Gudiyatham Marxist communist கட்சி சார்பில் தட்டப்பாறை அலுவலகம் எதிரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி குடியாத்தம் அடுத்த தட்டப்பாறை கிராமத்தில் உள்ள விஏஓ அலுவலகம் எதிரில் நடைபெற்றது. கிளை செயலாளர் பாபு தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு அக்கட்சியின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் சாமிநாதன், குணசேகரன், தாலுகா செயலாளர் சிலம்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தினை துவக்கி வைத்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் நூறு நாள் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு நூறு நாள் வேலை வழங்க வேண்டும், தட்டப்பாறை ஊராட்சிக்கு உட்பட்ட தங்கவேல்பட்டியில் கால்நடை மருத்துவமனை அமைக்க வேண்டும், தட்டப்பாறை கிராமத்தில் ராட்சச குடிநீர் மேநீர் தேக்க தொட்டி அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பதிமூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் அக்கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
தட்டப்பாறை பகுதியிலே முப்பதாயிரம் லிட்டர் கொண்ட குடிநீர் குடிநீர் டேங்கினை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். வசதி செய்து கொடு. சாலை சாலையிலே குறுக்காக இருக்கின்ற மின்கம்பத்தை அகற்றிடு, அகற்றிடு.